ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. மன்றவாணனை மனத்திடை நிறுவி வன்துறை செய்வென்ற சீர் நம சிவாயமை குரவனை வணங்கி எந்தனை பொருவும் இளையவர்க்கு இனிதுணர் உதிப்பத்து என்று தமிழ் சொலால் செய்யப்படும் தர்க்க சங்கிரகம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது அனுமான பிரமாணம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனுமான பிரமாணத்துல வந்து முன்னாடி பிறர் பொருட்டு அனுமானம் அப்படிங்கிறத பார்த்தோம். அனுமானம்னா முதல்ல என்ன? காணப்படுகின்ற பொருளை வைத்து காணப்படாத ஒரு பொருளை நாம் அறிந்து கொள்வது அனுமானம். அப்படின்னா என்ன? இப்ப நாம் வீட்டுக்குள் இருக்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது வெளியில மேகத்தினுடைய கர்ஜனை கேட்குது. இப்ப நம்ம என்ன பண்றோம்? மேகத்தினுடைய கர்ஜனையை கேட்டு அங்க வந்து மழை மேகம் இருக்கிறது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோம். இப்ப இது வந்து அனுமானம். எப்படி நாம் அந்த அந்த மேகத்தினுடைய கர்ஜனையை கேட்டு மழை மேகம் இருக்கிறது அப்படின்னு பண்றோம் இல்லையா, அது வந்து அனுமானம். அந்த அந்த அனுமானத்திற்கான அந்த ஐந்து உறுப்புகள், அந்த பிறர் பொருட்டு அனுமானத்திற்கான ஐந்து உறுப்புகள் என்னன்னு பார்த்துக்குவோம். இப்ப வந்து ஹேது போலி, அதாவது ஹேது போல காணப்படுவது ஹேது போலி அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஹேது போலி வந்து என்ன பண்ணும்? அது அனுமதி, அதன் காரணமாகிய வியாப்தி. வியாப்திங்கிறது என்ன? ஒண்ணு இருந்தா இன்னொன்னு இருக்கணும், அதாவது ஹேது இருந்தால் சாத்தியம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த காரணத்தை கனெக்ஷனை எஸ்டாப்ளிஷ் பண்றது வியாப்தி. அந்த வியாப்தி இல்லாட்டி பக்க தர்மம், இவற்றை தடை செய்வது வந்து இந்த ஹேத்து போலி. அனுமதிங்கிற அந்த அறிவு, அனுமதிங்கிறது அறிவு, அந்த அறிவு வர விடாம தடுக்கிறதுக்கு வழிய இந்த ஹேத்து போலிகள் பண்ணும். அது எந்த விதமா பண்ணும்? ஒண்ணு வியாப்தியை தடுக்கும், இல்லாட்டி இந்த பக்க தர்மத்தை தடுக்கும். இவற்றை தடுத்து அந்த அனுமதி ஞானம், அந்த அனுமதிங்கிற அந்த ஞானம் வரவிடாம பண்ணும். இந்த ஹேது போலி வந்து ஐந்து வகைன்னு பார்த்தோம். என்னது? சவ்யபிச்சாரம், விருத்தம், சத்பிரதிபக்கம், அசித் பாதித்தம் அப்படின்ட்டு. போன நிகழ்ச்சி வரைக்கும் இந்த மூணு ஹேத்து போலியை பார்த்திருக்கோம். என்னது? சவ்யபிச்சாரம், விருத்தம், சத்பிரதிபக்கம், அதனுடைய வகைகள் என்ன எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த நிகழ்ச்சியில வந்து அசித்தம், பாதித்தம் இதை பார்த்துட்டு இதோட வந்து அனுமான பிரமாணம் வந்து முடியுது. அந்த சாப்டர் வந்து முடியுது. சரி, இப்ப அடுத்தது அசித்தம்னா என்னன்னு பார்ப்போம்.
இனி அசித்தம் என்னும் ஏதுபோலி சார்பசித்தம், உருவசித்தம், வியாபியத்தன்மை அசித்தம் என மூவகைப்படும். இப்ப ஒவ்வொன்றும் என்னன்னு பார்க்கலாம். அசித்தம் அப்படிங்கிறது மூன்று வகை: சார்பசித்தம், உருவசித்தம், வியாபியத்தன்மை அசித்தம். இந்த சார்பசித்தம், சார்பு அப்படிங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கணும். சார்புங்கிறது ஆசிரயம்னு சொல்லுவாங்க. இப்ப ஏதோ இப்ப ஒரு கொடி இருக்கு, அந்த கொடி வந்து ஒரு கம்பை வந்து சார்ந்து இருக்கு இல்லையா? அப்ப அந்த கொடிக்கான ஆசிரியம் என்ன? அந்த கம்பு. அதுதான் வந்து சார்புன்னு சொல்றது. ஆசிரியம் அல்லது சார்பு அப்படிங்கிறது எதை சார்ந்து உள்ளதோ, எதன் மேல் உள்ளதோ அப்படிங்கிறது வந்து சார்புன்னு அர்த்தம். அது என்னன்னு பார்ப்போம். சார்பசித்தம், உருவசித்தம், வியாபியத்தன்மை அசித்தம். சார்பசித்தம்ங்கிறதுக்கு ஒரு அனுமானம், ஆகாய தாமரை மனமுடைத்து தாமரை தன்மையால் பொய்கை தாமரை போலும். இப்ப இந்த அனுமானத்தை பார்த்தோன்னு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல எது பக்கம், எது சாத்தியம், எது சாத்தியம்னு என்ன, துணியப்படும் பொருள் என்ன, அதுக்கப்புறம் எது ஏது, உதாரணம் என்ன அப்படின்ட்டு பிரிக்கணும். இப்ப இதுல எது பக்கம்? பக்கம்ங்கிறது ஆகாய தாமரை. துணி பொருள் அதாவது சாத்தியம், எதை நாம் சாதிக்க விரும்புகிறோம், எந்த விஷயத்தை நாம் துணிகின்றோம், அது இருக்குன்ட்டு சாதிக்க போகிறோம், அது வந்து மனமுடைத்து அப்படிங்கிறது. அடுத்தது இதுல இருக்கிற ஏது என்ன? தாமரை தன்மையால். எப்பொழுதும் ஏதுங்கிறது ஐந்தாம் வேற்றுமை உருவுல இருக்கும், தாமரை தன்மையால். உதாரணம் பொய்கை தாமரை போலும். இப்ப இது எப்படி வந்து அசித்த ஹேத்து போலின்னு பார்க்கணும். இதுல மனமுடைமைக்கு, இந்த மனமுடைமைங்கிற இந்த துணியப்படும் பொருளுக்கு சார்பு என்ன? ஆகாய தாமரைங்கிற. ஆகாய தாமரைங்கிறது இருக்கா? அது இல்லாத பொருள் இல்லையா? ஆகாய தாமரை, ஆகாயத்துல தாமரை இருக்குங்கிறது இல்லாத பொருள். அப்ப மனமுடைமைக்கு இந்த துணி பொருளுக்கு ஆகாயத்தன்மை சார்பு. துணி பொருள் வந்து ஏதோ ஒரு பக்கத்துல இருக்கணும் இல்லையா? அந்த பக்கம் வந்து இங்க என்ன? ஆகாயத்தன்மை, ஆகாயத்தன்மை சார்பு, அதுவே இல்லை. அதனால தாமரை தன்மையால் என்ற ஏது சார்பசித்தம். தாமரை தன்மையால்ங்கிற என்ற ஹேது என்னது? சார்பசித்தம். ஹேது எப்பொழுது என்னத்துல இருக்கணும்? பக்கத்துல இருக்கணும். ஆனா இந்த இடத்துல இந்த பக்கமான அதுவே வந்து இல்லை, அதனால இது வந்து சார்பசித்தம். இன்னொரு தடவை சொல்றேன், மனமுடைமைங்கிற வந்து இந்த துணி பொருளானது ஆகாயத்தன்மை வந்து சார்பா இருக்கு. ஆனா இந்த ஆகாயத்தன்மை என்பதே இல்லை. ஆகாயத்துல வந்து ஒரு தாமரை இருக்கும் என்பதே வந்து ஒரு இல்லாத பொருள். அதனால என்ன ஆச்சு? தாமரை தன்மையாளுங்கிற ஹேது வந்து சார்பசித்தமாகியது. இதுதான் இங்க விஷயம். இப்ப நம்ம அந்த விளக்கத்தை பார்ப்போம்.
அவற்றுள் சார்பசித்தமாவது ஆகாய தாமரை மனமுடைத்து தாமரை தன்மையால் பொய்கை தாமரை போலும் என வரும். ஈண்டு மனமுடைமைக்கு ஆகாய தாமரை சார்பு அதுவே இல்லை. அந்த ஆசிரயமான அல்லது அந்த சார்பான ஆகாய தாமரையே இல்லை. அதனால இது வந்து சார்பசித்தம். அடுத்தது உருவசித்தம். உருவசித்தம் அப்படிங்கிறதுக்கு வந்து சொரூப சித்தம்னு இன்னொரு பேர் இருக்கு. என்ன சொரூப சித்தம் அப்படின்னா, இப்ப சத்தம் குணம். சத்தம் வந்து சப்தம் வந்து குணம்ங்கிறத நம்ம 24 குணத்துல பார்த்திருக்கோம். அதற்கு காரணம் என்ன, அதுக்கு ஏது என்ன, கண்ணுக்கு புலனாதலின் அப்படின்ட்டு ஒரு அனுமானம் கொடுக்குறாங்க. இப்ப சத்தம் குணம் கண்ணுக்கு புலனாதலின் அப்படின்ட்டு ஒரு அனுமானம். இப்ப இதுல பக்கம் என்ன, சத்தம். எது வந்து துணிப்படும், எது துணியப்படுகின்ற பொருள், குணம். இப்ப ஏது என்ன, கண்ணுக்கு புலனாதலின் அப்படிங்கிறது ஏது. ஆனா இங்க விஷயம் என்ன, சத்தம் வந்து கண்ணுக்கு புலனாகுமா? சத்தம் வந்து காதுக்கு தான் புலனாகும், அதாவது செவிக்கு தான் புலனாகும். இப்ப கண்ணுக்கு புலனாதல் என்ற ஹேது சத்தம் என்ற பக்கத்தில் இல்லை. கண்ணுக்கு புலனாதல்ங்கிற ஹேது வந்து என்னாச்சு, சத்தங்கிற பக்கத்திலே இல்லை. முன்னாடி இருக்கிறது வந்து என்ன, சார்பசித்தத்துல என்ன, அந்த சார்பான அந்த பக்கம் இல்லை. இங்க இடத்துல வந்து இந்த இடத்துல ஹேதுவான கண்ணுக்கு புலனாதல்ங்கிற ஹேது வந்து பக்கமான சத்தத்தில் இல்லை. அதனால ஹேதுவின் சொரூபம்ங்கிறது என்ன, ஹேதுவோட சொரூபம் என்ன, பக்கத்துல இருக்கணும். அதுதான் ஹேத்துவோட சொரூபம். அதுவே இங்க இல்லை. உதாரணமா நம்ம ஒரு நல்ல அனுமானம் என்னது, இந்த மலை நெருப்புடையது, தீ புகையுள்ள காரணத்தினால் அப்படிங்கிறது. அங்க புகைங்கிறது என்ன, ஹேது. இந்த புகைங்கிறது பக்கமான மலையில இருக்கணும். ஒரு ஹேதுவோட சொரூபம்ங்கிறது என்ன, அது வந்து பக்கத்துல இருக்கிறது தான் அதனுடைய சொரூபம். இங்க இந்த இடத்துல என்ன ஆச்சு, கண்ணுக்கு புலனாதல், கண்ணுக்கு புலப்படுதல் அப்படிங்கிற அந்த ஹேதுவானது சத்தம்ங்கிற பக்கத்திலே இல்லை. அதனால என்ன ஆச்சு, ஸ்வரூபமே கெட்டு போச்சு, அதனுடைய உருவமே கெட்டு, அந்த அதனுடைய உருவம், அதற்கான உண்மையான ஸ்வரூபமே அங்க இல்லை, ஹேத்துக்கான உண்மையான ஸ்வரூபமே இல்லை. அதனால இதற்கு பேர் என்ன, உருவசித்தம் அல்லது சொரூப சித்தம். ஹேதுவின் சொரூபம் பக்கத்தில் இருப்பது என்பதே, அது கூறப்பட்ட ஹேதுவில் இல்லை என்பதால் கண்ணுக்கு புலனாதலின் என்ற ஏது சொரூப உருவசித்தம்.
இப்ப அந்த இதை பார்க்கலாம். உருவ சித்தமாவது சுரூபாசித்தம் அகுது எங்கனம் சத்தம் குணம் கண்ணுக்கு புலனாதலின் என வரும். ஈண்டு கட்புலனாதல் சத்தத்திற்கு இன்று சத்தம் செவிக்கு புலனாதலின். இதான் அங்க விஷயம். இந்த செவிக்கு புலனாதல்ங்கிற இந்த கண்ணுக்கு புலனாதல்ங்கிறது சத்தத்துல இல்லாததுனால இந்த ஹேதுவுடைய சொரூபம் இல்லை, அதனால அது வந்து உருவ சித்தமாகியது. அடுத்ததாக வியாபியத்தன்மை அசித்தம். இந்த வியாபியத்தன்மை அசித்தம்ங்கிறது செயற்கையோடு கூடிய ஹேது, உபாதின்னு சொல்லுவாங்க. உபாதினா இங்க வந்து செயற்கையோடு கூடிய ஹேது. அது என்னன்னு பார்ப்போம். இப்ப ஒரு அனுமானம் நல்லா இங்க நல்லா கவனமா கவனிக்கணும். இம்மலை புகை உடைத்து தீ உடைமையால். ஒரு நல்ல அனுமானம் என்ன? இம்மலை தீ உடைத்து புகை இருக்கும் காரணத்தால் அப்படி வரும். ஆனா இங்க வந்து ஒரு அசத் அனுமானம். அசத் அனுமானம்னா ஒரு அனுமித்தியை உண்டு பண்ணாத ஒரு அனுமானம் என்னன்னா, இம்மலை புகை உடைத்து தீ உடைமையால் அப்படின்ட்டு ஒரு அனுமானம். இது வந்து இங்க ஈர விறகின் கூட்டம் அப்படிங்கிறது செயற்கை. அது என்னன்னு பார்ப்போம். இதுல என்னது பக்கம்? பக்கம்ங்கிறது மலை, புகை உடைத்துங்கிறது புகை அப்படிங்கிறது சாத்தியம். சாத்தியம்னா என்ன? துணியப்படுகின்ற பொருள். பக்கத்துல என்ன இருக்கு அப்படின்ட்டு துணியப்படுகின்ற பொருள். ஏஹேத்து வந்து இது வந்து தீ, தீங்கிறது ஹேத்து. இப்ப இந்த ஈர ஒரு விறகின் கூட்டம் உபாதி. இப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கணும் என்ன, அதாவது எங்கெங்கெல்லாம் சாத்தியம் இருக்கோ அங்க, எங்கெங்கெல்லாம் ஹேத்து இருக்கோ அங்க வந்து சாத்தியம் இருக்கும். எங்க இப்போ சத் அனுமானத்தை எடுத்துப்போம். சத் அனுமானம் என்ன? இம்மலை தீ உடைத்து புகை இருக்கும் காரணத்தினால். எங்கெங்கெல்லாம் புகை இருக்கோ அங்கெங்கெல்லாம் தீ இருக்கும். அதாவது எங்கெங்கெல்லாம் ஹேத்து இருக்கோ அங்கெல்லாம் சாத்தியம் இருக்கும். ஆனா எங்கெங்கெல்லாம் சாத்தியம் இருக்குமோ அங்கெல்லாம் தீ இது புகை இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுதான் வந்து சத் அனுமானம். இங்க சாத்திய வியாபகம். சாத்திய வியாபகம்னா இந்த சாத்தியமான இந்த துணியப்படுகின்ற பொருளுடைய வியாபகம், வியாபித்து இருக்கும் தன்மை. எங்கு புகை அங்கு ஈரவிறகின் கூட்டம். எங்கு புகைங்கிற புகை எப்படி வரும்? புகை வந்து அந்த விறகுல ஈரத்தன்மை இருந்தாதான் புகை வரும். ஈரத்தன்மை இருந்தா புகை வரும். அப்ப புகை வந்ததுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? அங்க இது நெருப்பு இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். இப்ப இங்க சாத்திய வியாபகமானது எங்கு புகை அங்கு ஈரவிறகின் கூட்டம். இப்ப சாதன அவ்வியாபகம், சாதனமானது ஹேதுவானது அவ்வியாபகம், இல்லாமல் இருக்கும் தன்மை. அவ்வியாபகம்னா அந்த இடத்துல இல்லாமல் இருக்கும் தன்மை. அது என்னது? எங்கு தீ அங்கு ஈரவிறகின் கூட்டம் இல்லை.
பழுக்க காய்ச்சிய இரும்பில் இல்லை. இப்ப ஒரு இரும்பு இருக்கு, அந்த இரும்பை வந்து நல்லா பழுக்க காய்ச்சுறோம், அங்க வந்து தீ இருக்கு. அப்ப வந்து அந்த இடத்துல ஆனா புகை இல்லை. ஏன் இல்லை புகை? அங்க வந்து ஈரத்தன்மை இல்லை, அதனால புகை இல்லை. அதனால தீ உடைமை என்ற ஹேது வியாபியத்தன்மை அசித்தம். இது வந்து இப்ப அந்த விளக்கத்தை பார்த்துட்டு மறுபடியும் இங்க வருவோம். வியாபியத்தன்மை அசித்தமாவது செயற்கையோடு கூடிய ஹேது. செயற்கையோடு கூடிய ஹேது, செயற்கைங்கிறது உபாதின்னு சொல்லுவாங்க. செயற்கை சாத்தியத்தில் வியாபித்து ஹேதுவில் வியாபியாதது. செயற்கைங்கிறது என்னது? சாத்தியத்துல வியாபிக்கும், ஆனால் ஹேதுவில் வியாபியாது. இங்க செயற்கை என்னது? ஈரவிறகின் தன்மை தான் செயற்கை. ஈரவிறகின் தன்மை செயற்கை. செயற்கையானது சாத்தியத்தில் வியாபிக்கும், சாத்தியமான புகையில் வியாபிக்கும், ஆனால் ஹேதுவில் வியாபியாது, ஹேதுவான தீயில் வியாபிக்காது. அதுக்குதான் நம்ம உதாரணம் பார்த்தோம். எங்க வந்து இந்த ஈரவிறகின் அந்த ஈரவிறகின் தன்மையானது புகையில இருக்கும், ஆனா ஹேதுவான தீயில இருக்காது. செயற்கை சாத்தியத்தில் வியாபித்து ஏதுவில் வியாபியாதது. சாத்தியத்தில் வியாபித்தல் சாத்திய பொருள் இருக்கும் இடத்தின்கண் உள்ள முழுதும் அபாவத்திற்கு எதிர்மறை ஆகாமை. இங்க வந்து முழுதும் அபாவம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். முன்னாடி நம்ம அபாவத்தை பத்தி பார்த்தோம், முன்னபாவம் முழுதும் அபாவம் அது மாதிரி பார்த்தோம். அதாவது ஒரு ஒரு குடம் இருக்கு, ஒரு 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 பொருள் இருக்கு. அந்த பொருள் வந்து உற்பத்தி ஆவதற்கு முன் என்ன சொல்லுவோம்? அது அந்த பொருள் இல்லைன்னு சொல்லுவோம். அது என்னது? அது வந்து முன்னபாவம். அதாவது இப்ப இல்ல, இதுக்கப்புறம் வந்துரும் அப்படிங்கிறது முன்னபாவம். முழுதும் அபாவம்ங்கிறது என்னது? ஒரு இடத்த பார்த்து இங்க ஒரு தரையை பார்த்து இங்க குடம் இருக்கா அப்படின்னு கேட்டா அங்க வந்து குடம் இல்லை, அது வந்து முழுதும் அபாவம். இப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க? சாத்தியத்தில் வியாபித்தல் சாத்திய பொருள் இருக்கும் இடத்தின் கண் உள்ள முழுதும் அபாவத்திற்கு எதிர்மறை ஆகாமை. முழுதும் அபாவத்திற்கு எதிர்மறை ஆகாமைன்னா எப்பவுமே அங்க வந்து அந்த பொருள் இருக்கும். அடுத்தது ஏதுவில் வியாபியாமை, ஏது இருக்கும் இடத்தின் கண் உள்ள முழுதும் அபாவிற்கு எதிர்மறை ஆதல். இது வந்து முழுதும் அபாவத்திற்கு எதிர்மறை ஆகாமை, இங்க வந்து முழுதும் அபாவத்திற்கு எதிர்மறை ஆதல். அதற்கு உதாரணம் தான் இந்த இது. இம்மலை புகை உடைத்து தீ உடைமையால் என்புழி ஈரவிறகின் கூட்டம் செயற்கை. எப்படி அந்த ஈரவிறகின் கூட்டம் செயற்கையாகும்? இந்த இதை அங்க பொருத்தி பார்க்கும். சாத்தியத்தில் வியாபித்தல், அதே மாதிரி ஹேதுவில் வியாபியாமை, இந்த ரெண்டுத்தையும் நம்ம இங்க பார்க்கணும். அதை தான் இங்க வந்து நான் முன்னாடி அந்த பிபிடில காட்டினேன். அது யாண்டு புகை உண்டு ஆண்டு ஈரவிறகின் கூட்டம் உண்டு என சாத்திய பொருளின் வியாபகமாயும் யாண்டு தீ உண்டு ஆண்டு ஈரவிறகின் கூட்டம் இன்று ஒழுக காய்ச்சிய இரும்பில் ஈரவிறகு இன்மையின் என ஏதுவில் வியாபியம் இன்றியும் இருத்தலின் ஈரவிறகின் கூட்டம் உபாதி. அவ்வுபாதி உடைமையின் வன்னி உடைமையாகிய ஏது வியாபியத்தன்மை அசித்தம். இங்க புரிஞ்சுக்க வேண்டியது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஈரவிறகின் கூட்டமானது சாத்தியத்துல வியாபித்து இருக்கும், சாத்தியத்துல வந்து இல்லாமல் இருக்காது, எப்பவும் இருக்கும். ஆனா ஹேதுவான தீயில அது இருக்காது அப்படிங்கிறது தான் இங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த வியாபியத்தன்மை அசித்தத்தை நாம் தெரிஞ்சுக்கிறோம். இது மாதிரி இப்ப வந்து நாலாவது அசித்தமானது முடிஞ்சது. இதற்கு மேல ஒரே ஒரு நிமிஷம். இதற்கு அடுத்ததாக கடைசியான அந்த ஹேது போலி, தன்னால் சாதிக்கப்படும் பொருளினது அபாவம் மற்றோர் அளவையான் துணியப்படின் அது பாதிதம் என்னும் ஏது போலி. அது என்னன்னு பார்ப்போம். நெருப்பு சூடிலது திரவியம் ஆதலின் திரவியம் ஆதலின் அப்படின்ட்டு ஒரு அனுமானம். இப்ப இங்க பாதிதம்னா என்ன? அதாவது நாம் அறிந்து கொள்கின்ற ஒரு விஷயமானது இன்னொரு பிரமாணத்தினால தப்பு, அது வந்து நாம் சொல்லுவது தப்பு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது. தன்னால் சாதிக்கப்படும் பொருளினது அபாவம் மற்றொரு அளவையான் துணியப்படுவது. நெருப்பு சூடிலது திரவியம் ஆதலின் அப்படின்னு இருக்கு. இங்க பக்கம் என்ன? நெருப்பு, துணி பொருள் சூடிலது, ஏது வந்து திரவியம் ஆதலின் அப்படிங்கிறது இந்த அனுமானத்துல இருந்து நம்ம பிரிச்சு பார்க்கிறோம். இப்ப என்ன ஆச்சு? நெருப்பினுடைய சூடு துவக்கிந்திரியத்தால் அறியப்படுதலின் பாதிதம். நெருப்பு சூடா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எப்படி பார்ப்போம்? நம்ம தொட்டா தெரியும் இல்லையா? தொட்டு துவக்கிந்திரியம்னா என்ன?
அந்த அந்த துவக்கிந்திரியத்தினால, அதாவது மேல இருக்கிற தோல் தான் துவக்குன்னு பேரு. அது அந்த இந்திரியத்தினால தொடும் பொழுது அந்த உணர்ச்சியினால நம்ம நெருப்பு சூடா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிருது. அப்ப என்ன ஆச்சு? இந்த அனுமானமானது நெருப்பு சூடுறது திரவியமாதலின் அப்படிங்கிறது வேறு ஒரு மற்றொரு அளவை மற்றொரு பிரமாணத்தினால நாம் இது தப்புன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதனால நெருப்பின் சூடு துவக்கிந்திரியத்தால் அறியப்படுதலின் இது பாதித்தல், அதாவது திரவியமாதலின்கிற அந்த ஹேத்துவானது பாதிக்கப்படுகின்றது, பாதித்தமான ஹேத்து போலி அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். இதோட வந்து இந்த ஹேத்து போலியின் 5 விதங்களை பார்த்தோம். இதை வந்து இந்த உதாகரணத்தை வச்சு புரிஞ்சுக்கிட்டு சாத்திரத்துல வந்து எங்க ஹேத்து போலி அல்லது வந்து இந்த அனுமானமானது பாதிக்கப்பட்டுகிறது, பாதித்த ஹேத்து போலி அப்படின்னா இந்த மாதிரி அந்த அனுமானத்தை எழுதி இப்படி பக்கம் துணிப்பொருள் ஹேது அப்படின்னு பிரிச்சு அந்த ஹேது வந்து எவ்வகையான ஹேத்து போலி ஆகிறது, ஏன் ஆகிறது அப்படிங்கிறத பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதற்கு இந்த 5 ஹேத்து போலிக்கு உள்ள உதாகரணத்தை எழுதி அந்த அனுமானத்தை எழுதி எதனால அப்படின்ட்டு ஒரு 2 தடவை எழுதி பார்த்தா அந்த அந்த விஷயமானது ஃபிக்ஸ் ஆகும். இதோட இந்த தன்னால் சாதிக்கப்படும் பொருளினது அபாவம் மற்றொரு அளவையான் துணியப்படின் அது பாதிதம் என்னும் ஏது போலி. அது நெருப்பு சூடில்லது திரவியமாதலின் என வரும். ஈண்டு சூடின்மை சாத்தியம். அதன் அபாவமாகிய சூடு, சூடு இல்லைங்கிறதுக்கு அபாவம் என்ன? சூடு இருக்கிறது. அபாவமாகிய சூடு துவக்கிந்திரிய காட்சியான் அறியப்படுதலின் அது பாதிதம் ஆயிற்று. இவ்வாறு அனுமானம் உரைக்கப்பட்டது. இதோட அனுமான பிரமாணம் முடிஞ்சது. இப்ப அனுமானத்துல நான் முக்கியமா பார்த்ததை பார்ப்போம். அறிந்த பதார்த்தத்தை கொண்டு அறியாத பதார்த்தத்தின் ஞானம் வருவது அனுமிதி. அனுமிதினா என்ன? முன்னாடி பிரத்யக்ஷம்னா புலன் போய் அந்த பொருள்ல பட்டு நமக்கு ஒரு அறிவு வரும். இப்ப இங்க அறிந்த பதார்த்தத்தை கொண்டு அறியாத பதார்த்தத்தின் ஞானம் வருவது அனுமிதி. உதாரணம் வந்து மலையில் புகையை பார்த்து நெருப்பை நிச்சயம் செய்தல், இல்லாட்டி மேக கர்ஜனையை கேட்டு வீட்டிற்குள் இருக்கும் ஒருவர் மழை மேகம் இருப்பதை அறிந்து கொள்ளுதல். இது மாதிரி நிறைய உதாரணம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒருத்தரை வந்து பார்க்க போறோம், ஒருத்தருடைய வீட்டுக்கு போறோம். அவர் வீட்டுக்கு வெளியிலேருந்தே அவர் இருக்கிறாரா இல்லையான்னு எப்படி தெரியும்?
அப்படின்னா அவர் உபயோகப்படுத்தும் அந்த அந்த செருப்பு வெளியில இருந்துச்சுன்னா ஓஹோ அவர் இருக்கார், இல்லாட்டி அவருடைய வாகனம் வெளியில இருந்ததுன்னா ஓ அவர் இருக்கார் அப்படின்னு நம்ம அந்த வாகனத்தை பார்த்து நாம் அவர் உள்ளார் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு அனுமானம். நடைமுறையில இந்த மாதிரி அனுமானங்கள் எங்க வருதுன்ட்டு நம்ம பார்க்கணும். அடுத்தது பக்கம், சாத்தியம், ஹேது, உதாரணம் இவற்றின் ஞானம் அவசியம். ஒரு அனுமிதி வரணும்னா இந்த விஷயங்கள் தேவை. பக்கம்னா என்ன? எங்கு ஒரு பொருளின் இருத்தலை துணிய வேண்டும் என்று ஆசை வருகிறதோ அது பக்கம். இப்ப உதாரணம் சொன்னேன், ஒருத்தர் வீட்டிற்கு போறோம், அந்த வீட்டுல அவர் இருக்காரா இல்லையா அப்படின்ட்டு நம்ம அறிஞ்சுக்கணும். அப்ப அந்த இடத்துல வந்து எது பக்கம்? இந்த வீடுங்கிறது பக்கம். துணியப்படும் பொருள் என்ன? நாம் போய் பார்க்கப்படுகின்ற அந்த நபர் வந்து இருக்காரா அப்படிங்கிறது தான் துணியப்படுகின்ற பொருள். அதற்கு ஹேது என்ன? அவருடைய வாகனம் இருப்பதால். இதுதான் ஒரு சுலபமான அனுமானம். இது மாதிரி நாம் இப்ப வந்து வெளியிலேருந்து வரோம், வீட்டுக்குள்ள வரும்பொழுது வந்து சமையலுடைய அந்த நறுமணம் வருது. அப்ப வந்து வீட்டுக்குள்ள நுழையும் போதே அம்மா சமைச்சிட்டாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியும். எப்படி? இப்ப வீடு வந்து பக்கம், துணியப்படுகின்ற பொருள் சமையல் முடிந்தது. எதனால? மனம் இருப்பதினால், அந்த சமையலுடைய அந்த வாசனை இருப்பதினால், நறுமணத்தினால் அப்படின்ட்டு பண்ணலாம். இப்போ ஒரு இடத்திற்கு வந்து பூஜைக்கு போறோம். அப்ப பூஜைக்கு போகும்பொழுது அந்த பூஜா தொடங்கிச்சா 8 மணின்னு சொல்லியிருக்காங்க, நம்ம ஒரு 8:15க்கு போறோம், இல்ல 8:30க்கு போறோம். அப்ப என்ன ஆகுது? அங்க பூஜை ஆரம்பிச்சிச்சா, தீபாரதனை காட்டிட்டா அப்படின்ட்டு ஒரு இது வரணும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா என்ன ஆகும்? உங்க உள்ள நுழையும் போதே அந்த சாம்பிராணியோட அந்த நறுமணம்லாம் இருக்குன்னா ஓஹோ தீபாரதனை காட்ட போறாங்க அப்படிங்கிறத நாம் அனுமானம் செய்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி வந்து நிறைய நம் ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சியிலுமே இந்த அனுமானத்தை நாம் எப்படி உபயோகிக்கிறோம்னு கொஞ்சம் சிந்திச்சோம்னா நிறைய உதாரணம் வரும். எங்க ஒரு பொருளின் இருத்தலை துணிய வேண்டும் என்று ஆசை வருகிறதோ அது பக்கம். சரி, எதை சாதிக்க வேண்டுமோ அது சாத்தியம். சாதிக்க வேண்டுமோன்னா எதை துணிய வேண்டும், இது இருக்கு அப்படின்ட்டு நம்ம எதை ப்ரூவ் பண்ணும், எதை எஸ்டாப்ளிஷ் பண்ணும், அது வந்து சாத்தியம். ஹேது அப்படிங்கிறது அது சாதனம் அப்படின்னு சொல்லுவோம். ஹேதுங்கிறது எதனுடைய ஞானம் சாத்தியத்தின் அனுமதியை உண்டு பண்ணுகிறதோ அது ஏது. அதாவது எதனுடைய ஞானம் சாத்தியத்தின் அனுமதியை, இதெல்லாம் இந்த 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 பரிபாஷை, இந்த பதங்கள்லாம் நாம புரிஞ்சுக்கணும். எதனுடைய ஞானம் சாத்தியத்தின் அனுமதியை அப்படின்னா என்ன? சாத்தியத்தினா துணியப்படுகின்ற பொருளின் அனுமதியை, அறிவை. அனுமதிங்கிறது என்ன? அறிவு. சாத்தியத்தின் துணியப்படுகின்ற பொருளின் அறிவை உண்டு பண்ணுகிறதோ அது ஏது. எதனுடைய ஞானம் துணியப்படுகின்ற பொருளின் அறிவை உண்டு பண்ணுகிறதோ அது ஏது. உதாரணம் என்ன? இந்த மலை நெருப்புடையது, புகை இருக்கும் காரணத்தினால். புகைங்கிற அந்த சாதனம், அந்த ஏதுவனுடைய ஞானத்தினால் என்ன ஆகிறது அங்க? சாத்தியம். சாத்தியம் என்ன? நெருப்பு. நெருப்பினுடைய அறிவு உண்டு ஆகிறது. அதனால் அங்க ஏது என்ன? அங்க புகை. அதான் இது மாதிரி ஒரு தர்க்க புத்தகத்துல இப்படி ஒரு வாக்கியம் இருந்துச்சுன்னா அது சாத்தியம்னா என்ன அப்படின்ட்டு அந்த உதாரணத்துல எடுத்து போட்டு அத படிக்கும் பொழுது நமக்கு புரிஞ்சிடும். இல்லாட்டி வந்து அனுமதின்னு ஒரு வார்த்தை இருக்கு, சாத்தியம்னு ஒரு வார்த்தை இருக்கு, என்னடா அப்படின்னு பார்க்க கூடாது. அடுத்தது வியாதி ஞானம் கரணம், பராமரிசம் வியாபாரம், அனுமதிங்கிறது பலம். அனுமதிங்கிறது ஞானம், அதுதான் பலம். எங்கெங்கு ஏது அங்கு சாத்தியம், அன்வய வியாப்தி. அன்வய வியாப்தினா என்ன? எங்கெங்கு ஹேது அங்கு சாத்தியம், எங்கெங்க புகை இருக்கோ அங்க நெருப்பு இருக்கு, இதான் அன்வய வியாப்தி. எங்கு சாத்தியாபாவம் அங்கு ஹேது அபாவம், இது வத்திரேக வியாப்தி. எங்கு நெருப்பு இருக்கோ அங்க புகை இல்லை. இங்க ஜலாசயம், ஒரு நீர் ஊற்று இருக்கிற இடத்துல எங்கெங்கு நெருப்பு இருக்கோ அங்கு புகை இல்லை. சாத்தியாபாவம் எங்கு ஹேதுவின் அபாவம் வத்திரேக வியாப்தி. எங்கு சாத்தியாபாவம் அங்கு ஹேது அபாவம் வத்திரேக வியாப்தி. இப்படி இந்த அனுமான பிரமாணம் முடிஞ்சது. இதற்கு அடுத்தது வந்து சப்த பிரமாணம், அது அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். இதோட இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறேன். வணக்கம்.